அனைவருக்கும் வணக்கம். ஸ்டார்ட் பண்ணலாமா? நான் சொன்ன மாதிரி நோட்டும் பேனாவும் கையில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த கொஸ்டினை பாருங்கள். ஒரு மாணவர் முப்பத்தோரு சதவீத மதிப்பெண்களை பெற்று பன்னெண்டு மதிப்பெண்கள் குறைவாக பெற்றதால் தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை. தேர்ச்சி பெற முப்பத்தைந்து சதவீதம் மதிப்பெண்கள் தேவையெனில் தேர்வின் மொத்த மதிப்பெண்களை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ ஃபைனலாக என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த எக்ஸாமோட மொத்த மார்க் எவ்வளோ, டோட்டல் மார்க்ஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நாம் என்ன பண்ணலாம்னா, வழக்கம் போல் நமக்கு தெரியாத வேல்யூ வந்தால் என்ன பண்ணுவோம், எக்ஸ்ன்னு எடுத்துப்போம் இல்லையா? அந்த மாதிரி இந்த எக்ஸாமோட மொத்த மார்க்கை நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா எக்ஸ்ன்னு எடுத்துப்போம். அது எவ்வளோ நமக்கு தெரியாது. ஸோ அதனால் இப்போதைக்கு அதை நாம் எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். அடுத்த கொஷினில் பாருங்கள் என்ன சொல்லியிருக்காங்க, தேர்ச்சி பெற முப்பத்தைந்து மதிப்பெண் சாரி தேர்ச்சி பெற முப்பத்தைந்து சதவீதம் மதிப்பெண்கள் தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த பையன் வந்து பாஸ் பண்ணியிருக்கணும்னா இந்த எக்ஸில் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மார்க் எடுத்துருக்கணும், கரெக்டா? அதான் அவங்க சொல்கிறாங்க. பாஸ் பண்ணியிருக்கணும்னா என்ன பண்ணியிருக்கணும், இந்த எக்ஸில் முப்பத்தஞ்சு percentage thirty five percentage of X அப்படின்னு வச்சுக்கலாம். இதை எடுத்திருந்தா அந்த பையன் வந்து பாஸ் பண்ணியிருப்பாப்புல. ஸோ அடுத்த கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் லைனை பாருங்கள். அவர் என்ன பண்ணியிருக்காரு, முப்பத்தோரு சதவீதம் மதிப்பெண்கள் எடுத்திருக்காரு, ரைட்டா? இந்த பையன் எடுத்த மார்க் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு சதவீதம். எக்ஸில் முப்பத்தஞ்சு சதவீதம் எடுத்திருந்தா அவர் பாஸ் பண்ணியிருப்பார். ஆனால் அவர் எடுத்தது வந்து முப்பத்தி ஒரு சதவீதம் தான். ஸோ அதனால் என்ன ஆகிட்டாருன்னா அவர் ஃபெயில் ஆகிட்டார். எப்படி ஃபெயில் ஆகிருக்காருன்னா ஒரு பன்னெண்டு மார்க்கில் ஃபெயில் ஆகிருக்காரு. அதுவும் கொஷின்லேயே கொடுத்துருக்கான் பாருங்க. முப்பத்தோரு சதவீத மதிப்பெண்களை பெற்று பன்னெண்டு மதிப்பெண்கள் குறைவாக பெற்றதால் தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போது அந்த பையன் இந்த முப்பத்தோரு சதவீதம் மார்க் எடுத்தா எடுத்திருக்காரு இல்லையா, அது கூட இன்னும் ஒரு பன்னெண்டு மார்க் எடுத்திருந்தா பாஸ் பண்ணியிருப்பார், கரெக்டா? ஏன்னா அவர் ஃபெயில் ஆனது பன்னெண்டு மார்க்கில் தான், அவர் எடுத்தது முப்பத்தொரு சதவீதம். அப்போ அது கூட அந்த பன்னெண்டு மார்க்கை சேர்த்து எடுத்திருந்தா பாஸ் மார்க், அதாவது முப்பத்தஞ்சு சதவீதத்தை அவர் எடுத்திருப்பார், ரைட் தானே? ஸோ இப்போ இந்த ஈக்குவேஷனை நீங்கள் சால்வ் பண்ணீங்கன்னா போதும், உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். சால்வ் பண்ணி பாருங்கள், ஆன்சர் கரெக்டாக வருதான்னு பாருங்கள். சப்போஸ் ஆன்சர் வரலன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் வந்து நான் இதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு சொல்லித்தரேன், ஓகேவா? அடுத்த கொஷின் போயிடலாமா?
ஸோ அடுத்து இந்த கொஷின் பாருங்க. ஒரு குறிப்பிட்ட தொகையானது ஒரே தனிவட்டி வீதத்தில் ஐந்து ஆண்டுகளில் ரூபாய் பதினோராயிரத்தி இருபத்தைந்தாகவும் எட்டு ஆண்டுகளில் ரூபாய் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தாகவும் கிடைக்கிறது எனில் ஆண்டு வட்டி வீதம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கொஷினை ப்ரொசீட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடைக்கிற அந்த வட்டியோட அளவு வந்து மாறாது. அதாவது ஒரு சிம்பிளாக ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போம். இப்போ நாம் வந்து ஒரு பேங்க்கில் போயிட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து டெபாசிட் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுப்போம். ஸோ இது ஆயிரம் ரூபாய், இது ஆயிரம் ரூபாய் ஒரு பேங்க்கில் போயிட்டு நம்ம டெபாசிட் பண்ணுறோம், தனி வட்டியில் பண்ணுறோம். ஓகேவா? சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் டெபாசிட் பண்ணுறோம். இந்த பேங்க் என்ன பண்ணுறாங்கன்னா நமக்கு வந்து ஒரு டென் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்கன்னு வச்சுப்போம். அப்போ ஃபஸ்ட்டு வருஷம் நமக்கு எவ்வளோ வட்டியாக கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூறுரூவா கிடைக்கும். ரைட்டா? ஏன்னா ஆயிரம் ரூபாயில் டென் பர்சன்டேஜுங்கிறது நூறுரூபா. ரெண்டாவது வருஷம் ஒரு நூறுரூவா கிடைக்கும், மூணாவது வருஷம் ஒரு நூறுரூவா கிடைக்கும். இப்படியே போய்கிட்டு இருக்கும். நம்ம எத்தனை வருஷம் போட்டிருக்கோமோ அத்தனை வருஷம் அப்படியே போயிட்டு இருக்கும். ரைட்டா? அப்போ ஃபஸ்ட்டு வருஷம் ஒரு நூறு, ரெண்டாவது வருஷம் ஒரு நூறு, மூணாவது வருஷம் ஒரு நூறு. இப்போ இந்த மூணு வருஷம் முடிஞ்சதும் நம்ம போட்ட ஆயிரம் ரூபாய் என்ன ஆகும்னா ஆயிரத்தி முந்நூறுவாயா மாறும். ரைட் தானே? ஆயிரம் ரூபாய் நம்ம போட்டோம், அது மூணு வருஷத்துல என்ன ஆகுது? ஆயிரத்தி முந்நூறா மாறுது. ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதை இதை வந்து பேஸாக வச்சு தான் நம்ம இந்த கொஷினை சால்வ் பண்ண போகிறோம். இப்போ கொஷினுக்கு வந்துருங்க. கொஷினில் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தொகையானதுன்னு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணலன்னா எவ்வளோ தொகைன்ட்டு ஓப்பனாக கொடுக்கல, அதாவது அசல் எவ்வளோன்னு ஓப்பனாக கொடுக்கல. யாரோ ஒரு தம்பி போயிட்டு ஒரு பேங்கில் சம் அமௌண்ட், ஓகேவா, ஒரு ஐயாயிரமாக இருக்கலாம், ஆறாயிரமாக இருக்கலாம், ஏழாயிரமாக இருக்கலாம், எவ்வளோன்னு நமக்கு தெரியாது. அந்த அமௌண்ட்டை போயிட்டு பேங்க்கில் டெபாசிட் பண்ணுறாப்புல. அது என்ன அமௌண்ட்டு நமக்கு தெரியல. ஆனால் அந்த அமௌண்ட் என்ன ஆகுதுன்னா அஞ்சு வருஷம் முடியும் போது பதினோராயிரத்தி இருபத்தஞ்சு ரூபாயா மாறிடுது. அந்த தம்பி போட்ட அமௌண்ட்டு ஐயாயிரமாக இருக்கலாம், ஆறாயிரமாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். அந்த அமௌண்ட்டு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் வட்டியோடு சேர்ந்து பதினோராயிரத்தி இருபத்தஞ்சு ரூபாயா மாறிடுது. அடுத்து பார்த்தீங்கன்னா அதே அமௌண்ட்டு பிகினிங்கில் அவங்க போட்ட அதே அமௌண்ட்டு எட்டு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபாயா மாறிடுது. ரைட்டா?
இது எட்டு வருஷம், இது அஞ்சு வருஷம். அப்போது மூணு வருஷத்தில் அவருக்கு எவ்வளோ வட்டி கிடச்சிருக்கு அப்படின்னு நம்ம இதுலேருந்து கண்டுபிடிக்கலாமா? ஏன்னா அஞ்சு வருஷத்தில் பதினோராயிரத்தி இருபத்தஞ்சா இருந்தது, எட்டு வருஷத்தில் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சா மாறி இருக்கு. அப்போ அந்த மூணு வருஷத்தில் எவ்வளோ வட்டி வந்திருக்கு அவருக்கு அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம், இந்த பதிமூணாயிரத்துலேருந்து பதினோராயிரத்தை கழிக்கணும். கழிச்சோன்னா அஞ்சு அஞ்சு ஜீரோ, ஆறில் ரெண்டு போயிடுச்சுன்னா நாலு, ஒம்பது அப்படியே இறக்கிடலாம், மூணில் ஒன்று போயிடுச்சுன்னா ரெண்டு. அப்போ மூணு வருஷத்தில் அந்த தம்பிக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா வந்து இன்ட்ரெஸ்ட்டாக கிடச்சிருக்கு. இப்போ இதை வச்சு நாம் ஒரு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட்டை கண்டுபிடிக்கலாம். அது ஏன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ இது மூணு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட், இது ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுங்கிறது மூணு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட்டு. இதை வச்சு ஒரு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட் நாம் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், மூணால் டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணோன்னா முப்பத்தி மூணு இருபத்தேழு வருமா? ஓ சாரி, கொஷின் இங்கே விட்டேன், இங்கே இருக்குது. ஒம்பது மூணு இருபத்தேழு வரும், முப்பத்தி மூணு இருபத்தேழு வரும், பாக்கி ரெண்டு இருக்கும். இப்போ எட்டு மூணு இருபத்தி நாலு ஜீரோ அப்படியே இறக்கலாம். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த தம்பிக்கு ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா இன்ட்ரெஸ்ட்டாக கிடைக்கிது. இப்போ திரும்பி கொஷினுக்கு வாங்க. அந்த தம்பி போட்ட அமௌண்ட்டு அஞ்சு வருஷத்தில் வட்டியோடு சேர்ந்து பதினோராயிரத்தி இருபத்தஞ்சு ரூபாயா மாறி இருக்கு. இப்போ இந்த தம்பிக்கு ஒரு ஒரு வருஷத்துக்கு தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா வட்டி கிடச்சிருக்கு. அப்போ அஞ்சு வருஷத்துக்கு எவ்வளோ வட்டி கிடச்சிருக்குன்னு பார்த்துட்டு அந்த அமௌண்ட்டை பதினோராயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து நம்ம மைனஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு அசல் எவ்வளோன்னு கிடச்சிரும். கரெக்டாக? ஸோ பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா ஒரு வருஷத்துக்கான வட்டியை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் தொள்ளாயிரத்தி எண்பதுன்னு. கொஷினில் என்ன சொல்லியிருக்கான்னா அந்த அமௌண்ட் வந்து அஞ்சு வருஷத்தில் பதினோராயிரத்தி இருபத்தஞ்சா மாறுது அப்படின்னு சொல்லியிருக்கான். அப்போ அஞ்சு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம கண்டுபிடிக்கிறோம். எட்டு நாற்பதுக்கு ஜீரோ, பாக்கி நாலு, ஒம்பது நாற்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு முறை நாலு நாற்பத்தி ஒம்பது. அப்போ அஞ்சு வருஷத்துக்கு அந்த தம்பிக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக கிடச்சிருக்கும். ரைட்டா? அஞ்சு வருஷத்துக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் இன்ட்ரெஸ்ட்டாக கிடச்சிருக்கு. இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து அசலோடு சேர்ந்து தான் பதினோராயிரத்தி இருபத்தஞ்சு ரூபாயா மாறி இருக்கு. ஓகேவா? அப்போ இந்த இந்த டோட்டல் அமௌண்ட்லேருந்து இந்த இன்ட்ரெஸ்ட்டை நம்ம கழிச்சிருவோம்னு வச்சுங்களேன், நமக்கு அவர் டெபாசிட் பண்ண அந்த அசல் தொகை கிடச்சிரும். அஞ்சு ரெண்டு பத்தில் ஒம்பது போயிடுச்சுன்னா பாக்கி ஒன்று வரும், பத்து வந்துடும். பத்தில் ஆறு நாலு போயிடுச்சுன்னா பாக்கி ஆறு. இப்போ ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தான் அவர் ஆரம்பத்தில் பேங்கில் போட்டிருக்காரு. ஸோ ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு தான் அவர் ஆரம்பத்தில் பேங்கில் போட்டது. அது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் இன்ட்ரெஸ்ட்டாக இன்ட்ரெஸ்ட்டோட சேர்ந்து அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பதினோராயிரத்தி இருபத்தஞ்சு ரூபாயாக மாறி இருக்கு. சரி, ஓகே. இப்போது கொஷினுக்கு வரும். கொஷினில் என்ன கேட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அதாவது எந்த வட்டி வீதத்தில் வந்து அவர் டெபாசிட் பண்ணார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது ரொம்ப சிம்பிளாக இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருவோம். இந்த ஒரே ஃபார்முலா, தனி வட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரே ஒரு ஃபார்முலா தான். I is equal to P N R by hundred. இது வந்து ஆர்பா. I is equal to P N R by ஹண்ட்ரடுங்கிற இந்த ஒரே ஒரு ஃபார்முலா தான். இப்போ நாம ஐ கண்டுபிடிச்சிட்டோம், நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் தான் இன்ட்ரெஸ்ட்டு. பியும் கண்டுபிடிச்சிருக்கோம் ஆறாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு. என்னு தெரியும், அஞ்சு வருஷம், அஞ்சு வருஷத்துக்கான இன்ட்ரெஸ்ட்டு தான் இந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாங்கிறது. ஆறு மட்டும்தான் கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த வேல்யூஸ் எல்லாம் எடுத்து கொண்டு போயிட்டு இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணிங்கன்னா ஆன்சர் வந்துடும். ஸோ பண்ணி சால்வ் பண்ணி பாருங்கள், ஆன்சர் கரெக்டாக வருதான்னு பாருங்கள். சப்போஸ் கரெக்டாக வரலன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த கிளாஸில் வந்து நான் அதை சால்வ் பண்ணி காட்டுறேன். ரைட்டா? இப்போ அடுத்த கொஷினுக்கு போயிடலாமா? ஸோ இந்த கொஷின் பாருங்கள். ஆக்சுவலாக இந்த கொஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீசனிங் கீழே வரும். ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் நான் எல்லா கொஷினுமே எடுத்துட்டேன். ஓகேவா? ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் ஈஸியான கொஷின், கஷ்டமான கொஷின் நான் பிரிக்கலை, எல்லா கொஷினையுமே எடுத்திருக்கேன். காரணம் என்னென்னா ரீசனிங் வந்து நமக்கு குரூப் டூ ஏ மெயின்ஸுக்கும் உண்டு. சரியா? ஐம்பது மார்க் ரீசனிங்லேருந்து வரப்போகுது. ஸோ அதனால் ரீசனிங்கை பொறுத்த வரைக்கும் நான் எதையும் விடாமல் சிம்பிளாக இருந்த கொஷினாக இருந்தாலுமே எடுத்துட்டேன். ஏன்னா இப்போலேருந்து நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறது நல்லது தான். சரி, ஓகே, இப்போ கொஷினுக்கு வருவோம். ஏபிசிடிஇ என்ற ஆங்கில எழுத்துக்கள் முறையே ரெண்டு எட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலு என்ற எண்களை குறிக்கின்றன. எனில் cube root E minus root C minus root of D into root of ஏவின் மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த கொஷின் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஷின் தான். பட் நீங்கள் இதை சால்வ் பண்ணி பாருங்கள். இங்கே ஒன்றுமே பண்ண வேணாம். அதில் ஏபிசிடின்னு ஒரு அஞ்சு லெட்டர்ஸை கொடுத்துட்டு அதுக்கு வந்து வேல்யூஸ் கொடுத்துருக்காங்க, அவங்களே கொடுத்துட்டாங்க. ரைட்டா? ஏபிசிடிஇ நீங்கள் கொடுத்துட்டு ஏவுக்கு ரெண்டு, பிக்கு எட்டு, சிக்கு பதினாறு, டிக்கு முப்பத்தி ரெண்டு, இக்கு அறுபத்தி நாலுன்னு இவங்களே கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு இதோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? இதோட வேல்யூ என்னன்னு கேட்குறாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அந்த வேல்யூஸை கொண்டு வந்து இதில் அப்ளை பண்ணி சால்வ் பண்ணுங்கள், அவ்வளோதான். உதாரணத்துக்கு இந்த ஈங்கிற இடத்துல என்ன போட போகிறீங்க? அறுபத்தி நாலு போட போகிறீங்க. சிங்கிற இடத்துல பதினாறு போட போகிறீங்க. டிங்கிற இடத்துல முப்பத்தி ரெண்டு போட போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி கொண்டு வந்து வேல்யூஸை சப்ஸ்டியூட் பண்ணி சால்வ் பண்ணி பாருங்கள், ஆன்சர் வந்துடும். ரொம்ப சிம்பிளான கொஷின் தான் அது. ஸோ அதனால் நீங்கள் சால்வ் பண்ணி பாருங்கள். ஒருவேளை உங்களுக்கு ஆன்சர் வரல, இல்லை ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதையுமே நாம் அடுத்த கிளாஸில் பார்த்துக்கலாம். அடுத்த கொஷின். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ரீசனிங் கீழே தான் வரும். ஏற்கனவே சொன்ன மாதிரி ரீசனிங் முக்கியங்கிறதுனால எல்லா கொஷினுமே எடுத்திருக்கேன். சரியா? இப்போ இந்த கொஷினை பாருங்கள்.
ஏ ஒன்று பி ரெண்டு சி மூணு அப்படியே இருபத்தாறு வரைக்கும் நம்பர்ஸ் கொடுச்சா, ஆமாம் இசட் வரைக்கும் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஏ ஒன்று பி ரெண்டு சி மூணுன்னு இசட் வரைக்கும் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா D O G by C A T equal to செவன்னு கொடுத்துருக்காங்க. So D A G by C A T sorry D O G by C A T equal to seven எனில் பியூஎல்எல் பை பிஐஜி என்னன்னு கேட்டிருக்காங்க. இதோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த கொஸ்டினும் ரொம்ப சிம்பிள் தான். இந்த கொஸ்டினில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களே ஃபஸ்ட்டு சொல்லிட்டாங்க, ஏ வந்து ஒன்று, பி ரெண்டு, சி மூணுன்னு இவங்களே சொல்லிட்டாங்க. அப்போ டிக்கு என்ன வேல்யூ வரும்? ஆக்சுவலாக டிக்கு நாலு வரும் இல்லையா? அடுத்து ஓவுக்கு என்ன வரும்? ஓவுக்கு பதினஞ்சு வரும், ஜிக்கு செவன் வரும். ஒன்றும் இல்லை, ஏபிசிடிக்கு வரிசையாக நம்பர் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். அப்படியே கீழே பாருங்கள், சிக்கு மூணு வந்துடும், ஏவுக்கு ஒன்று வரும், அடுத்து டிக்கு இருபது வரும். ரைட்டா? இப்போ இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இந்த நம்பரெல்லாம் கூட்டியிருப்பாங்க, கூட்டிட்டு டிவைட் பண்ணியிருப்பாங்க, அப்படி இல்லைன்னா பெருக்கியிருப்பாங்க. ஸோ சம்திங் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தான் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் இந்த ரெண்டுத்தையுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்று கூட்டி பாருங்கள், கூட்டிட்டு சால்வ் பண்ணி பாருங்கள், ஆன்சர் வருதா? இந்த இந்த ஏழு வரணும். ஓகேவா? நீங்கள் பண்ணும்போது இந்த ஏழு ஆன்சராக வரணும், வருதான்னு பாருங்கள். இப்படி வரலன்னா அடுத்து பெருக்கி பாருங்கள், பெருக்கி பார்க்கும்போது ஏழு ஆன்சர் வருதான்னு பாருங்கள். பார்த்து அதே மெத்தடை யூஸ் பண்ணி இதுக்கு சால்வ் பண்ணி பாருங்கள். ரைட்டா? ஸோ இதுக்கு வந்து நம்ம ரொம்ப டைம் டைம் வந்து வேஸ்ட் பண்ண வேணாம், ஏன்னா சிம்பிளான கொஷின் தான் அதெல்லாம். சரியா? அடுத்த கொஷின் போகலாமா? ஸோ இதுவும் வந்து ரீசனிங்கில் இருக்கிற கொஷின் தான். இதுவும் சிம்பிளான கொஷின் தான். பட் சில பேர் வந்து இதில் கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஸ்டக்காகி நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்காக தான் அந்த கொஷினை எடுத்திருக்கேன். இதுலேயும் பாருங்கள், அதே மாதிரி தான் ஏசி ஏ வந்து ஒன்று, பி ரெண்டு, சி மூணுன்ட்டு இசட் வரைக்கும் நம்பர் கொடுத்துக்கிட்டே போயிருக்காங்க. இசட்டுக்கு இருபத்தாறுன்னு வரிசையாக நம்பர் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏபிசிங்கிறத பிஇஜேன்னு வந்து அவங்க டினோட் பண்ணுறாங்களாம். ஏபிசிங்கிறத பிஇஜேன்னு டினோட் பண்ணுறாங்களாம். ரைட்டா? சரி, ஓகே. இப்போது ஏ எப்படி பியாக மாறி இருக்கும்? இப்போ உதாரணத்துக்கு இப்படி வச்சுமே, ஏவோட நம்பர் ஒன்று, பிக்கு ரெண்டுன்னு வரும், சிக்கு மூணுன்னு வரும். இப்போ ஏ பியாக மாறணும்னா என்ன நடந்திருக்கலாம்? ஒன்று இந்த ஒன்னோட ஒன்று கூட்டியிருக்கலாம், கூட்டினா ரெண்டுன்னு வரும், ரெண்டுங்கிறது பி. ஸோ அப்படி பார்த்தோன்னா அடுத்து பிக்கு ரெண்டு, ஆனால் இக்கு வந்து அஞ்சு. இப்போ இங்கே என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ப்ளஸ் மூணு பண்ணியிருந்திருக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜேவோட வேல்யூ வந்து பத்து வரும் இல்லையா? அப்போ வந்து மூணு ப்ளஸ் ஏழு பத்து வருமா? ஸோ அப்போ ஃபஸ்ட்டு எழுத்தோட ப்ளஸ் ஒன்று கூட்டியிருக்காங்க, ரெண்டாவது எழுத்தோட ப்ளஸ் மூணு கூட்டியிருக்காங்க, மூணாவது எழுத்தோட ப்ளஸ் ஏழு கூட்டியிருக்காங்க.
அப்படிங்கிற மாதிரி நம்ம இப்போதைக்கு வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவங்க கொடுத்துருக்கிறது இவங்க இப்போ என்ன கேட்டிருக்காங்கன்னா சிடிஇக்கு கேட்டிருக்காங்க. சிடிஇக்கு கேட்டிருக்காங்க. இப்போ சியோட வேல்யூ வந்து மூணு இல்லையா? சிக்கு மூணுங்கிற நம்பர் வரும். இப்போ நம்ம இந்த லாஜிக் படி பார்த்தோன்னா சியோட ஒன்றை கூட்டணும். அதாவது இந்த மூணோட ஒன்றை கூட்டணும். கூட்டினா நாலு வரும். நாலுனா என்ன எழுத்து வரும்? டி வரும் ஆக்சுவலாக. ஆனால் நீங்கள் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா எதுலேயுமே டிங்கிற ஆப்ஷனே இல்லை. அப்போ நாம் ஃபாலோ பண்ண இந்த லாஜிக் வந்து தப்பு. ஓகேவா? இந்த லாஜிக்கில் அவங்க பண்ணலை. இப்போ வேறு எந்த லாஜிக்கில் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அடுத்து நாம் ஒரு லாஜிக் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஏவுக்கு ஒன்று தான் இது அவங்க கொடுத்துட்டாங்க. பிக்கு ரெண்டு, சிக்கு மூணு கொஷின்லேயே கொடுத்துருக்கிறது தான். இந்த ஏபிசி என்னவா மாறி இருக்குன்னா பிஇஜேன்னு மாறி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ணி பார்க்கலாம்னா இதுக்கு ஸ்கொயர் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்களே இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த நம்பர்ஸை ஸ்கொயர் பண்ணி பாருங்கள். ஸ்கொயர் பண்ணி ஒரு நிமிஷம், இங்கே கொடுத்துருக்கிற அந்த நம்பர்ஸை ஸ்கொயர் பண்ணி பாருங்கள். ஸ்கொயர் பண்ணால் கீழே உள்ள இந்த நம்பர்ஸ் கிடைக்குதான்னு பாருங்கள். அதாவது பிஇஜேன்னு இருக்கு இல்லையா, இந்த பிஇஜேங்கிறது கிடைக்குதா அப்படின்னு பாருங்கள். சப்போஸ் கிடைக்கலன்னா நீங்கள் ஸ்கொயர் பண்ணது கூட ஏதாவது ஒரு நம்பரை கூட்டி பாருங்கள், இல்லைன்னா மைனஸ் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரைட்டா? ஸோ சிம்பிளான கொஷின் தான். பட் இது வந்து நமக்கு டக்குன்னு வந்து எக்ஸாம் ஹாலில் வந்து ஸ்ட்ரைக் ஆகாது. ஏன்னா அப்போ நாம் வந்து ஒரு பரபரப்பில் இருப்போம். இப்போ இந்த அளவுக்கு நம்மளால் வந்து எக்ஸாக்டாக யோசிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஓகேவா? நல்லா ப்ராக்டிஸ் பண்ணவங்க பண்ணிடுவாங்க. பட் சில பேருக்கு வந்து இது கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த கொஷினையும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆன்சர் வருதான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். சப்போஸ் ஆன்சர் வரலன்னா அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம்.